ஆன்மீகத்தை காப்பாற்றும் முன்னாள் காவல்துறை ஐஜி பொன் மாணிக்கவேலுக்கு ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் கூட்டமைப்பு சார்பாக கௌரவிக்கப்பட்டது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பகுதியில் அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அமைப்புகளை ஒருங்கிணைக்கும் ஆன்மீக விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் கூட்டமைப்பு சார்பாக பொள்ளாச்சியில் நடைபெற்ற ஆன்மீக மாநாட்டில் நிறுவன தலைவர் கலிபோர்னியா சுவாமிநாதன் சிவம் அவர்களின் அறிவுறுத்தலின்படி மாவட்ட தலைவர் திரு மணிகண்டன் சிவாச்சாரியார் தலைமையில் சிவாச்சாரியார்கள் கலந்து கொண்டனர். இதில் செல்வம் சிவாச்சாரியார், செந்தில்நாத சிவாச்சாரியார், கண்ணன் சிவாச்சாரியார், ரவிச்சந்திரன் சிவாச்சாரியார், பிரபு சிவாச்சாரியார், விஸ்வநாதன் சிவாச்சாரியார் மற்றும் விதுரன் சிவம் ஆகியோருடன் திரு மீனாட்சி சுந்தரம் அவர்களும் கலந்து கொண்டு விழா நாயகன் முன்னாள் காவல்துறை அதிகாரி பொன் மாணிக்கவேல் அவர்களை பாராட்டி ஆசீர்வதித்து கௌரவித்தனர். தொடர்ந்து அவர்கள் எடுத்து வரும் ஆன்மீக பணிகளில் ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் கூட்டமைப்பு சார்பாக முழு ஆதரவை தெரிவித்து மரியாதை செலுத்தினர்.